ஜனக மகாராஜாவுக்கு நிலத்துல வந்து உழுதுகிட்டு இருப்பார். நிலத்தை வந்து அவங்களுடைய நிலத்துல வந்து இது பண்ணிட்டு இருக்கும்போது உழுகிற டை இடத்துல வந்து ஒரு ஏதோ தட்டுப்படுற மாதிரி இருக்கும்னு சொல்லி அந்த இடத்த தோண்ட சொல்லுவாங்க. பார்த்தா பூமிக்கு அடியில வந்து ஒரு பெட்டி இருக்கும். அந்த பெட்டியில ஒரு பெண் குழந்தை, பூமாதேவி அந்த குழந்தைய கொடுக்குறா. அந்த குழந்தை வந்து குழந்தைய ஜனக மகாராஜுக்கு குழந்தை இல்லை, அதனால அந்த குழந்தைய கொண்டு போய் சீதாதேவின்னு பேர் வச்சு ஜானகின்னு பேர் வச்சிருக்காங்க. வச்சு அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. ஜனக மகாராஜாவோட தம்பிக்கு ரெண்டு பொண்ணு, ஊர்மிளா, மாண்டவின்னு. எல்லா மூணு குழந்தைங்களும் நல்லா வளர்றாங்க. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ராமருக்கு சீதா சீதையை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. லக்ஷ்மணருக்கு ஊர்மிளாவை கல்யாணம் பண்றாங்க. பரதனுக்கு மாண்டவி கல்யாணம் பண்றாங்க. அவங்க எல்லாம் ஒரு பத ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் வனவாசம் போறதுக்கு யாரால, தசரதன் கை கைகேயியால அவங்க பதினாலு வருடம் காட்டுக்கு போற மாதிரி வருது. ராமர் காட்டுக்கு போகும்போது லக்ஷ்மணனும் போறாரு. லக்ஷ்மணனும் நான் அவரும் கூட போறாரு. அப்போ கூட போகட்டும், நம்மளால தடங்கள் தடங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி ஊர்மிளா அவளுடைய அந்தப்புறத்துல அழகா ட்ரெஸ் பண்ணி நிறைய நகைகள் போட்டு ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கிறான். அதை பார்த்து லக்ஷ்மணர் வந்து, உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லையா, நாடே வருத்தமா இருக்கிறாங்க, நீ இப்படி இருக்கேன்னு கோபப்பட்டு அவர் கோபத்துல ராமர் கூட லக்ஷ்மணர் போ காட்டுக்கு போயிடுறாரு. எதுக்காக அப்படின்னா, அந் அவ அவருடைய மனைவியா இருக்கிறனால நம்ம எந்த தடங்களும் சொல்லக்கூடாது, ராமர் கூட போகட்டும்னு சொல்லி அவர் சகிச்சு இருந்திருக்கார் ஊர்மிளா. லக்ஷ்மணர் போயிடுறாரு. லக்ஷ்மணர் பதினாலு வருடமும் உறங்காம இருக்கார், தூக்கமே இல்லாம இருக்கார். அப்ப நித்ரா தேவி என்ன சொல்றா, நித்ரா தேவின்னா தூங்குற தூங்குற பேரு தான் நித்ரா தேவி. நித்ரா தேவி நீ தூக்கம் இல்லாம இருக்கிறியே அப்படின்னு கேட்டப்போ தன்னுடைய மனைவியை பத்தி சொல்றாரு. உடனே அந்த நித்ரா தேவி ஊர்மிளாட்ட வந்து, உன்னுடைய கணவன் தூங்காம இருக்கிறான்னு, என் கணவர் தூங்காத தூக்கத்தை நான் தூங்குறேன்னு சொல்லி பதினாலு வருடமும் அவ தூங்கிக்கிட்டே இருக்கிறா. நாட்டுல என்ன நடக்குன்னு அவளுக்கு தெரியல. பதினாலு வருஷம் கழிச்சு லக்ஷ்மணன் வராரு. வந்ததுக்கு அப்புறமும் ஊர்மிளாட்ட சரியா பேசல. அப்போ சீதாதேவி வந்து சொல்றா, ஏமா இப்படி இருக்கிறேன்னு. இல்ல, நான் இப்படி இருந்தா தான் ராமருக்கு நல்லது, அவர் வந்து எல்லா உதவிகளும் நடக்கும், நாம இதா இருந்தோன்னா அந்த மாதிரி ஒரு உதவிகள் பண்ண முடியாது, அதனால எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டேன், நான் பதினாலு வருடம் தூங்காம இருந்தேன்லாம் சொல்லுவா. அப்போ அதெல்லாம் கேட்டு நம்ம மனைவிட்ட நம்ம பேசாம இருந்துட்டோமேன்னு சொல்லி போய் ஆஹ் அந்த ஊர்மிளாட்ட போய் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோன்னு சொல்றாரு. அது ராம லக்ஷ்மணன் யாரு? ஆதிசேஷன் உடைய அவதாரம் தான் லக்ஷ்மணன். ராமர் யாரு? ராமர் யாரு? விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவான் தான் ராமருடைய அவதாரம். இப்பவும் காஞ்சிபுரத்துல ஊர்மிளாவுக்கு கோவிலே இருக்குது. ச- நம்ம வந்து சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம், கோவிந்தா கோவிந்தா.